அடுத்ததாக இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டிற்கு நம் இனத்தின் முன்னோடி, நம்மை எல்லாம் வழிநடத்தி செல்லக்கூடிய திரு சொல்லரசு குல செல்லையா அவர்கள் உடல்நலம் காரணமாக வர இயலவில்லை. எனவே இந்த மாநாட்டினுடைய சிறப்புரையாக வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் திரு கே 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 செல்வகுமார் அவர்களை மாநாட்டு சிறப்புரை நிகழ்த்தும்படி உங்கள் அனைவர் சார்பாக அன்போடு வேண்டுகிறேன். சங்கத்தின் சார்பிலே அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறோம்.
முன்னேற்ற சங்கம் ambalakarar பேரவை ஐந்தாம் ஆண்டு மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே மற்றும் இந்த நிகழ்விலே முன்னிலை வைக்கத்திருக்கக்கூடிய கௌரவ தலைவர் ஆறுமுகம் அவர்களே, இந்த அமைப்பினுடைய துணைத் தலைவர் ஜெயச்சந்திரன் அவர்களே, இந்த அமைப்பினுடைய துணை செயலாளர் பாஸ்கர் அவர்களே, இந்த மிகப்பெரிய கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய சங்கத்தினுடைய தலைவர் முத்து ஆண்டவன் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய சங்கத்தினுடைய பொருளாளர் சவுந்தரராஜன் அவர்களே, ஆண்டறிக்கையை வாசித்து அமர்ந்திருக்கக்கூடிய சங்கத்தினுடைய துணை பொருளாளர் முகப்பேர் எஸ் பி குமார் அவர்களே, மாபெரும் நிகழ்வினை துவக்கி வைத்த சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் சின்னத்தம்பி அவர்களே, மாநாட்டிற்கு சிறப்புரையாற்ற வருகை தராமல் போன முன்னாள் எம்எல்ஏ சொல்லரசு குல செல்லையா அவர்களே, அறந்தாங்கி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் மெய்யநாதன் அவர்களே, பேரரசர் பெரும்பிடுகு சிலை படத்தை திறந்து வைத்த கே எஸ் ரவிச்சந்திரன் அவர்களே, நலத்திட்டங்கள் உதவிகள் வழங்க வழங்கி வாழ்த்துறை வழங்க வருகை தர காத்திருக்கும் ஓபல் எனர்ஜி சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெடுடைய சேர்மன் we Ramaraj அவர்களே, எனக்கு முன்னாலே பேசி அமர்ந்திருக்கக்கூடிய எனது அருமை தம்பி துரை ராஜகுமாரன் அவர்களே, எங்கள் சங்கத்தின் சார்பில் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய veeramutharaiyar முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில வழக்கறிஞர் பிரிவு அமைப்பாளர் Trichy Chandar B A B L அவர்களே, veeramutharaiyar முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கணேசன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற veeramutharaiyar முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலே முதலிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் ஆரம்பிச்சப்பவே சொன்னாங்க, தமிழகத்தில் நாற்பத்தஞ்சு சங்கம் இருக்கு. அந்த சங்கத்தில் முத்தரையர் முன்னேற்ற சங்கம் ambalakarar பேரவை அஞ்சாவது இடத்துல இருக்குன்னு சொன்னாங்க. நான் தமிழகம் முழுக்க களப்பணி ஆட்டியிருக்கேன், நிறைய இளைஞர்களை சந்திச்சிருக்கேன். இந்த சங்கம் தான் தமிழகத்திலேயே முதல்ல இருக்கு. எவனுக்குமே தோணலை, தமிழகத்தில் கோடி கோடியா பணம் வச்சிருக்க எவனுக்குமே தோணலை, முன்னாள் எம்எல்ஏ முன்னாள் எம்பி யாருக்குமே தோணலை, நம்ம மக்களுக்கான ஒரு இடத்த வாங்கணும் அப்படின்னு இந்த தமிழகத்தில் இருக்க யாருக்குமே தோணலை. அந்த விஷயம் உங்களுக்கு தோணிருக்கு. இந்த சங்கத்தை ஆரம்பிக்கிற இந்த நாற்பத்தஞ்சு சங்கத்தையும் வச்சிருக்கவன் எல்லாமே இந்த சங்கத்தால நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குமான்னு பார்க்குறான். இந்த மக்களுக்கு எதுவுமே செய்யணும் அப்படின்லாம் அவன் விருப்பப்படுறதே இல்லை. இந்த சங்கத்தை வச்சு ஏதாவது நமக்கு லாபம் பெற முடியுமா, நம்மை சார்ந்தவர்களுக்கு லாபம் பெற முடியுமா, நம்ம குடும்பத்துக்கு இதனால நன்மை வருமான்னு பார்க்குறான். தமிழகம் முழுக்க எந்த சங்கமாக இருந்தாலும் சரி. அதனால முத்தரையர் முன்னேற்ற சங்கம் ambalakarar பேரவை மட்டும்தான் நம்பர் ஒன் சங்கம் தமிழகத்திலேயே. இனி வரும் காலங்கள்லேயே அந்த சங்கம் மட்டும்தான் நம்பர் ஒன்னா இருக்க முடியும். நாங்களும் இந்த மாதிரியான களப்பணிக்காக தான் இந்த சமுதாய பணியை எடுத்தோம். சென்னையில் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாதி ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு கிடையாது, ஒற்றுமையாக இருந்தால் போதும், அவ்வளோதான். நாமளும் இங்கே ஒரு ஸ்கூல் கட்டணும், மத்திய மண்டலத்தில் ஒரு கல்யாண மண்டபமாவது கட்டணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த சாதி சங்கத்தை ஆரம்பித்து உள்ள நுழைஞ்சோம். நுழைஞ்ச நாள்ல இருந்து இன்ன வரைக்குமே தொடர்ச்சியான பிரச்சனைகள். ஒரு ஊருக்குள்ள போயிட்டு வந்தோம்னா அடுத்த நாள் அங்கே பிரச்சனை, கலவரம், நம்மால் அவனை வெட்டி போறான், அவனை நம்மால வெட்டி போறான். இந்த பிரச்சனைகளை சந்திக்கிறதே எங்களுக்கு வேலையா போச்சு அஞ்சு வருஷமா.
இதுக்கிடையில நம்ம சாதியில படுகொலை செய்யப்பட்டவங்க இருக்காங்க. நிறைய பேத்துக்கு இங்க தெரியாது ஏவி யாருன்னா. தம்பி பேசினான், அந்த ஊருக்காரன், வடகாடு, அவ்வளோ பெரிய மனிதர். அதிமுக தலைமை அவருக்கு சீட்டு கொடுக்கல, எம்எல்ஏ சீட்டு. யாருனால கொடுக்கலன்னா இந்த முக்குலத்தோரனால அவருக்கு எம்எல்ஏ சீட்டு வழங்கப்படலை. அந்த அதிமுக தலைமையை எதிர்த்து அவர் எலெக்ஷன்ல நிற்கிறாரு. எலெக்ஷன்ல நின்று வெற்றி பெறார். அப்படி அதிமுக தலைமையை பயமுறுத்தின தன் பக்கம் திரும்பி பார்க்க வச்சவர் தான் அந்த ஏவி வெங்கடாசலம். அந்த மனுஷன் எப்படி தெரியுமா படுகொலை செய்யப்பட்டாரு? மாவீரன் வீட்டில் உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கும் போது வீட்டிலே வந்து வெட்டி படுகொலை பண்றாங்க. என்ன தைரியம் இருக்கும் அவனுக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய முட்டாள்தனமான வாதம். ஒரு மூணு விஷயத்தை தான் இங்க பேச போறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், ஏவினுடைய படுகொலை. வீட்டிலே வச்சு படுகொலை செய்யப்படுறார். சமுதாயம் பின்புலம் உள்ள மனிதர். அந்த ஆலங்குடி தொகுதி மட்டும் இல்ல, trichy, தஞ்சாவூர், pudukkotai மூணு மாவட்டத்திலையும் நம்ம சாதியை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு அவரை தெரியும். அவர் சொன்னா கேட்டுக்குவாங்க. தலைமையும் அவரை கண்டா பயப்படும். இன்னைக்கு அதிமுக தலைமை நம்ம சாதிக்காரனை பார்த்தா பயப்படுமா? யாருமே இல்லை. எல்லாம் படுத்துருவான், படுத்து அந்த அம்மாட்ட போய் படுத்துக்குவான். அது மாதிரி ஆள் இருக்கான். ஆனா அவரை பார்த்து அந்த தலைமை பயந்தது. அடுத்து அதே pudukkotai யில வழக்கறிஞர் தொழில் பார்க்கறான் வக்கீல் கண்ணன். அவன் பேரு லேத் கண்ணன் பேரு, ரவுடி. அதுக்கப்புறம் அந்த ரவுடி தனத்தெல்லாம் விட்டுவிட்டு வக்கீல் வழக்கறிஞராக வரான். வழக்கறிஞராக வந்து ஒரு ஆறு மாசத்துல அவன் வீட்டுக்கும் பக்கத்திலே வச்சு படுகொலை செய்யப்படுறான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருக்க மாட்டீங்க. உங்க ரத்தம், உங்க உறவுகள் இந்த மாதிரியான பிரச்சனைகளை தமிழகம் முழுக்க சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்காக தான் அதை பேசுறேன். என்னடா அவன் வந்தோடனே இந்த விஷயத்த பேசுறான்னு நினைக்காதீங்க. பெரிய ரவுடிய நடு ரோட்ல வச்சு வெட்டி படுகொலை பண்றான். அதன் பிறகு தஞ்சாவூர்ல ரெட்டிப்பாளையங்கிற கிராமம், நாலாயிரம் குடும்பம் நம்ம இருக்கோம். நாலாயிரம் குடும்பம் ஒரே இடத்துல இருக்கும். நம்ம சாதி மட்டும்தான் இருக்கும். நாற்பது குடும்பம் தான் அங்கே முக்குலத்தோர் இருக்கான். நாற்பதே குடும்பம் தான் இருக்கான் முக்குலத்தோர். அந்த முக்குலத்தோர் நம்ம சாதியில ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் போய் நிற்பார். நம்ம பசங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா போய் நிற்பார். ஒன்றும் இல்லை, நம்ம சாதியை சார்ந்த ஒரு பொண்ணை அந்த சாதியை சார்ந்தவன் வம்பிழுத்துட்டான். ஏன்டா வம்பிழுத்தான்னு கேட்டாரு. அவனை கொண்டு போய் முறைப்படி காவல் நிலையத்தில் விட்டாரு. இது மட்டும்தான் நடந்துச்சு. அவன் உள்ள போயிட்டு வரான், ஒரு அஞ்சு நாள் தான். வெளியே வந்து அவனுடைய நாற்பது சென்ட் நிலத்தை தொண்ணூறு லட்சம் ரூபாய்க்கு வித்துவிட்டு இருபது லட்சம் ரூபாயை கூலிப்படை கொடுத்து அவரை படுகொலை பண்றான். தொடர்ச்சியான இந்த மூன்று ஐந்து ஐந்து வருடத்துல மூன்று சம்பவங்கள் நடக்குது. இந்த மூன்று சம்பவத்திலையுமே தொடர்புடையவன் முக்குலத்தோர். இந்த சாதியினுடைய எதிரி கூட அவன் தான். ஆனா trichy யில நம்ம என்ன நினைக்கிறோம்னா, தாழ்த்தப்பட்டவனை போய் அடிக்கிறோம், உதைக்கிறோம், அவனோட மல்லு கட்டிக்கிட்டே கிடக்கும். இதை சொன்னாலும் யாரும் புரிஞ்சுக்கவே மாட்டான். ஐயா சாமின்னு கை கட்டினவனை நம்ம பேச்சை மீற வைக்கிறான் trichy, அதை சுத்தி உள்ள நம்ம ஆட்கள். இப்படி சமுதாயத்துல சின்ன லெவல்ல வரும்போதே வெட்டி படுகொலை செய்யறான்னா, இதுல ஒரே ஒரு சம்பவத்துக்கு மட்டும் நம்ம பதிலடி கொடுத்துருக்கோம். நம்ம மக்கள் மட்டும்தான் இங்க இருக்கோம், காவல்துறையெல்லாம் இல்லை இல்லைங்க. ரெட்டிப்பாளையத்துல மட்டும் ரெட்டிப்பாளையத்துல மட்டும் நம்ம தம்பிங்க பதிலடி கொடுத்துருக்காங்க. ஆறே மாசத்துல பதிலடி கொடுத்த பிறகுதான் அங்க நம்ம மரியாதையா நடத்தப்படுறோம். அந்த மாதிரியான வேலையை செய்ய நாங்க இருக்கோம். இந்த சங்கம் வெறும் சென்னையில மட்டுமே இருக்கக்கூடாது. முத்தரையர் பேரவை, ambalakarar பேரவை வந்து இங்க வெறும் சென்னையோட நீங்க நிறுத்திடாதீங்க. உங்களுடைய பணி இன்னும் நாலஞ்சு மாவட்டத்துக்கு பரவணும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இடம் வாங்கணும், கட்டடத்தை கட்டணும், நம்ம மக்களுக்கான தேவையை நம்ம பார்த்துக்கிட்டோம்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. உங்களை மாதிரி நல்லவங்களுடைய தேவை இந்த சமுதாயத்துக்கு தேவைப்படுது. எந்த அரசியல் கட்சியாவது நம்ம சாதியை சார்ந்த அரசியல்வாதிகளை கூட்டணிக்கு கூப்பிட்டுருக்கானா? எல்லாருமே பத்திரிகை பார்ப்பீங்க. ஜான் பாண்டியனை கூப்பிட்டாங்க, சேதுராமன், ஸ்ரீதர் வாண்டையார் எல்லாத்தையுமே கூப்பிட்டாங்க. நம்மளை மட்டுமே கூப்பிடல. என்ன காரணமா இருக்கும்? எல்லா சாதியை சார்ந்த தலைவர்களும் இப்போது தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய அம்மாவை போய் பார்த்துட்டாங்க. அந்த அம்மா ஜெயிச்ச தொகுதியில் எண்பத்தி நாலாயிரம் ஓட்டர்ஸ் நம்ம இருக்கோம். எண்பத்தி நாலாயிரம் ஓட்டர்ஸ் முத்துராஜா இருக்கும் ஸ்ரீரங்கம் தொகுதியில். நம்ம ஓட்டு போட்டு தான் அந்த அம்மா ஜெயிச்சாங்க. அதை அவங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படி அந்த அம்மாவை ஒரு முதலமைச்சராக உருவாக்கி வச்சிருக்க நாம அந்த அம்மாவை சந்திக்க முடியல. அந்த அம்மாவை கூப்பிட தயாரா இல்லை, கூப்பிட வேண்டாம். ஏன் கூப்பிடல அப்படின்னா, நீங்க சரியில்லை. இப்ப எப்படி நீங்க ஒரு தலைமையை ஏத்துக்கிட்டீங்க, இது மாதிரி அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முத்தரையர்கள் ஒரே தலைமையை ஏத்துக்கணும், ஒரு தலைமையின் கீழே வரணும். இவங்க நல்லா வேலை செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு செருப்பா நான் இருந்துட்டு போயிடுவேன், எனக்கு அந்த தலைவர் பதவியெல்லாம் வேண்டாம், இவங்களுக்கு கீழே நான் வேலை செஞ்சுட்டு போயிடுவேன். ஆனா இப்படி நான் வளர்ந்து வர்றது ஒவ்வொரு இடங்கள்லையுமே பிரச்சனை. என் வீடு ரெண்டு முறை நம்ம சாதியை சார்ந்த தலைவர்களால் அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு. நான் கொடியேற்ற போகும்போது என்னுடைய தம்பியோட கை போயிருக்கு. என் தம்பிக்கு கை போயிருச்சு, அண்ணனுக்கு அடிபட்டு எலும்பு இன்னும் கூடல. இதெல்லாம் நான் செஞ்சது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அடுத்த சாதிக்காரன் நம்மளை பார்த்தா பயங்கலந்த மரியாதையோட பார்க்கறான், இவன் மோசமான ஆளா இருப்பானு. நம்மால் தான் அவனை தட்டி விடுறான். அந்த மாதிரி வேலையை தயவு செஞ்சு நீங்க பாத்துறாதீங்க. ஒரு தலைமை கிடைச்சிருக்கு, படிச்சவங்க. இந்த சங்கத்தினுடைய தலைவர் யாருன்னு கேட்டா ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சிருக்காரு அப்படின்னாங்க. அவருக்கெல்லாம் இது தேவையில்லாத வேலை, இருந்தாலும் இறங்கி செய்யறாங்க பாருங்க. அவங்களெல்லாம் நீங்க கோயில் கட்டி தான் கும்பிடணும். சத்தியமா சொல்றேன், தமிழ்நாட்டுல எவனுக்குமே இந்த எண்ணம் வரலங்க. நிறைய கோடீஸ்வரர் இருக்கான், trichy யில நிறைய கோடீஸ்வரர் இருக்கான், சென்னையில நிறைய கோடீஸ்வரர் இருக்கான். எல்லா நாயுமே நம்மளை பயன்படுத்திக்க தான் பாக்குறான். இவனால இந்த சாதியால நமக்கு ஏதாவது பயன்பெறுமா?